Welcome to Sethupathi Talks. Salem ஏற்காடில் வைத்து ஒரு இளம் பெண், அதுவும் குறிப்பாக ஒரு இந்து பெண் விஷ ஊசி போட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய மீடியா அதை பற்றி யாருமே பேசலை. ஏன் பேசலை? எதற்காக பேசலைன்னா, அந்த படுகொலை செய்தது யாருன்னா ஒரு இஸ்லாமிய இளைஞனும் இரண்டு இஸ்லாமிய பெண்களும். அதனாலேயோ என்னவோ இன்னைக்கு இருக்கக்கூடிய மீடியாக்கள் எல்லாமே அமைதியாக இருக்குது. யார் இந்த பெண்? எப்படி பழக்கம் இந்த அப்துல் ஹஃபீஸுக்கு? இன்ஸ்டாகிராம் மூலமாக அப்துல் ஹஃபீஸுக்கு லோகநாயகி என்கின்ற ஒரு இந்து பெண் பழக்கமாயிருக்காங்க. காதல் வயப்பட்டு பழகிட்டு இருந்திருக்காங்க. பின்பு என்ன ஆயிருக்கு, அவர் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை இது வந்து இந்துக்கள் எல்லாமே காஃபியர்கள், எங்கள் மதத்திற்கு எதிரானவர்கள், ஐயா அதனால் நீ வந்து என் மதத்துக்கு நீ மாறினா மட்டும்தான் நான் உன்னை திருமணம் பண்ணிக்க முடியும்னு சொன்ன உடனே நம்ம தாய் லோகநாயகி என்ன பண்ணியிருக்காங்க, இந்து மதத்திலிருந்து, இந்து தர்மத்திலிருந்து, சனாதனத்திலிருந்து இஸ்லாமிய மதத்திற்கு யார்கிட்டையும் சொல்லாமல் மாறிடுறாங்க, பேரும் மாற்றிடுறாங்க. இதில் நம்ம பாய் என்ன பண்ணிடுறாரு அப்துல் ஹஃபீஸு, என்னடா இந்த பொண்ணு வேற மதம் மாறிடுச்சு, நம்ம வேற ஏற்கனவே பல பெண்களோட லவ் பண்ணிட்டு இருக்கிறோம், அதில் ஒரு பொண்ணு பேர் வந்து சுல்தானா, இன்னொரு பேர் மோனிஷா, அது போக நிறைய பேர் இருப்பாங்களாட்டு இருக்குது. அந்த இஸ்லாமத்தில் வேற பிரச்சனை இல்லை, யார் வேணால் எத்தனை பேர்த்த வேணால் கல்யாணம் பண்ணிக்கலாம், தலாக்கு தலாக் தலாக்குன்னு மூணு தடவை சொன்னால் போதும், இவளை எப்படா கழட்டி விடுறதுன்னு யோசிச்சிருக்காரு. இந்த பொண்ணு தெளிவாக கழட்டி விட மாட்டேன், நான் கட்டினா உன்னை தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கு அப்துல் ஹஃபீஸ் என்ன சொல்லியிருக்காரு, நான் உன்னோட சின்ன பையன், அதனால வேணாம், லோகநாயகி தாயே நீ எனக்கு விட்டுரு அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு இந்த லோகநாயகி கேட்குற மாதிரி இல்லை. உடனே ஒரு ஸ்கெட்சை போடுறாங்க. யார் இந்த மோனிஷா, சுல்தானா, நம்ம அப்துல் ஹஃபீஸ் மூணு பேரும் ஒரு ஸ்கெட்சை போட்டு அந்த பிள்ளைய வர சொல்லி சேலத்தில் இருக்கக்கூடிய ஏற்காடுக்கு வா ட்ரிப்புக்கு போகலான்னு கூப்பிட்டு போய் அங்கே வந்து விஷ ஊசி போட்டு மலையிலேருந்து தள்ளி விட்டுருக்காங்க. இந்த பொண் இன்னைக்கு உயிரிழந்துருச்சு. நாமெல்லாம் என்ன பண்ணணும்? இதை பார்த்து திருந்தணுமா வேண்டாமா? இன்னும் நம்ம பெண்கள் திருந்தவே மாட்டாங்க. லவ் ஜிகாத்துக்கு இன்னும் நம்ம பெண்கள் தான் அகப்பட்டு கொண்டே இருப்பாங்க. தயவு செய்து இந்து பெண்களை, இந்த பதிவு பார்க்கக்கூடிய அத்தனை இந்து இந்து பெண்களுக்கும் உங்களுடைய சகோதரனாக, அண்ணனாக, நண்பனாக சொல்லிக்கொள்றேன், தயவு செய்து மாற்று மதத்தில் இருக்கக்கூடியவங்களை காதலிங்க, தப்பு சொல்லலை. ஆனால் அவனுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அவன் எதுக்காக உங்கள்கிட்ட பழகுறான், என்ன நோக்கத்துக்காக பழகுறான், மதம் மாத்திரத்துக்காக பழகுறானா இல்லை உங்க மேல காம இச்சையின் நோக்கத்தில் பழகுறாங்கன்னு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு காதல் பண்ணுங்கன்னு சொல்லி, இது போன்ற நிலைமை எந்த பெண்களுக்கும் வரக்கூடாது. அரசு உடனடியாக இந்த வழக்கில் கவனம் செலுத்தி இவர்களுக்கு கடுமையான ஆயுள் தண்டனையை வழங்க வேண்டும் என கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.